கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. மத்தேயு சுவிசேஷத்தில் ஏழாம் அதிகாரத்தில் ஒன்றுல இருந்து அஞ்சு வரைக்கும் பார்த்தீங்கன்னா, நீங்கள் குற்றவாளிகள் என்று தீர்க்கப்படாதபடிக்கு மற்றவர்களை குற்றவாளி என்று தீர்க்காதீர்கள். ஏனெனில் நீங்கள் மற்றவர்களை தீர்க்கிற தீர்ப்பின்படியே நீங்களும் தீர்க்கப்படுவீர்கள். நீங்கள் மற்றவர்களுக்கு அளக்கிற அளவின்படியே உங்களுக்கு அளக்கப்படும். நீ உன் கண்ணில் இருக்கும் உத்திரத்தை உணராமல் உன் சகோதரன் கண்ணில் இருக்கும் துரும்பை பார்க்கிறது என்ன? இதோ உன் கண்ணில் உத்திரம் இருக்கையில் உன் சகோதரனை நோக்கி நான் உன் கண்ணில் இருக்கும் துரும்பை எடுத்து போடட்டும் என்று நீ சொல்வது எப்படி? மாயக்காரனே, உன் முன்பு உன் கண்ணில் இருக்கிற உத்திரத்தை எடுத்து போடு, பின்பு உன் சகோதரன் கண்ணில் இருக்கிற துரும்பை எடுத்து போட வகை பாய்ப்பாய். இது கரெக்டு தான். நம்ம வீட்லேயே அநேக காரியங்கள் இருக்கும். முன்னோர்களும் இல்லை நம்ம வீட்லேயே கணவனோ மனைவியோ பிள்ளைகளோ எப்படினோ தப்பு செய்துட்ருப்போம். அதெல்லாம் எடுத்து போடாமல் மற்றவங்க குடும்பத்தில் என்ன நடக்குது அதை பெருசுப்படுத்தி பேசுகிறது, மற்றவர்களை குற்றவாளி என்று தீர்க்கிறது, இதெல்லாம் தீர்க்காதீர்கள். ஃபஸ்ட்டு உங்கள் கண்ணில் இருக்கிற உத்திரத்தை எடுத்து போடுங்க. நம்ம உத்திரன்னு அந்த ராஜா கோட்டையில் இருக்கும் பார்த்தீங்களா, தூண், மதிர்சு, அதாவது தூண், தூண்னா ரவுண்டாக அப்படியே பெருசாக இருக்கும் தூண், நிறுத்தி வச்சுருப்பாங்க அங்கங்கே. அந்த மாதிரி இருக்கும் நம்ம கண்ணில் உத்திரம். ஆனால் அதை பார்க்காம மற்றவங்க கண்ணில் இருக்கும் சின்ன தூசி மாதிரி இருக்கும், இல்லை குச்சி மாதிரி இருக்கும், அதை போய் எடுத்து போடுறேன்னு சொல்லிட்டு அவங்கள பற்றி குற்றச்சாட்டிகிட்டே இருப்போம். அதை தான் ஆண்டவர் செய்கிறது பிடிக்கல. ஃபஸ்ட்டு நம்ம கண்ணில் இருக்கிற உத்திரத்தை எடுத்து போட சொல்கிறாரு. இங்கே பார்த்தீங்கன்னா, நன்மை தீமையை பகுத்தறிவும் ஆராய்ந்து நிதானிக்கவும் சபை ஒழுங்கு நடவடிக்கையாக தண்டனை கொடுக்கவும் நாம் அழைக்கப்பட்டுள்ளோம். ஆனால் ஒருவன் நரகத்துக்கு தான் செல்வான் என்று நியாய தீர்ப்பது நாம் செய்யத்தகாததாகும். அவன் இறுதியில் மனம் திரும்ப வாய்ப்பு உண்டு. மேலும் ஒரு தவற்றை செய்கிறவன் அதை செய்யும் மற்றொரு மற்றொருவனை குற்றம் சாட்டுவது மாயமாலமாகும். இவ்வுலகில் அரசாங்கத்தால் நீதிபதியாக நியமிக்கப்படுகிறவர்கள் வழக்கின் முடிவில் குற்றவாளிகளுக்கு தீர்ப்பு செய்வது தவறல்ல, அது அவர்கள் கடமை. மேலும் நமக்கு எதிராக செய்யும் குற்றங்களை மட்டுமே மன்னிக்க நமக்கு அதிகாரம் உண்டு. மற்றவர்களுக்கும் நாட்டுக்கும் சமுதாயத்துக்கும் தேவனுக்கும் எதிராக செய்யும் குற்றங்களை மன்னிக்க நமக்கு அதிகாரம் இல்லை. சரிங்களா? அதாவது எவ்வளோ பெரிய பெரிய குற்றங்கள் சமுதாயத்தில் நாட்டில் நடக்குது, தேவனுக்கு விரோதமாக நடக்கிறது, இதெல்லாம் நமக்கு மன்னிக்க அதிகாரம் இல்லை. இதெல்லாம் அது கோர்ட்டில் நியாய நியாய தீர்ப்புன்னு சொல்கிற ஜட்ஜிங்களுக்கு அது இந்த சமுதாயத்துக்கு என்னென்ன தப்பு செய்திருக்காங்க, நாட்டுக்கு என்ன அதெல்லாம் அவங்களுக்கு தீர்ப்பு செய்ய அவர்களுக்கு அதிகாரம் உண்டு. அது அவங்க கடமை. நாம் அங்கே செய்யவோ நம்ம எதுவுமே இது பண்ணவோ நமக்கு அதிகாரம் இல்லை. இது எப்படி சொல்கிறது, தேவனுக்கு விரோதமாக செய்யப்படுகிற குற்றங்களை நாம் மன்னிக்க முடியாது இல்லையா?
நிறைய காரியங்களை நமக்கு விரோதமாக செய்கிற காரியங்களை நாம் மன்னித்து விடலாம். ஆனால் தேவனுக்கு விரோதமாக செய்கிற காரியங்களை நாம் மன்னிக்க முடியாது. எதுவுமே நாம் சொல்ல வேண்டாம். மற்றவர்களை குற்றவாளி என்று நியாய தீர்க்க வேண்டாம். அதுதான் அன்று சொல்கிறார். நம்ம இடையில கூட மனம் திரும்புவான் அப்படின்னு அன்று சொல்கிறார் இல்லையா? அதனால் எது நடந்தாலும் நம்ம மற்றவர்களை குற்றவாளி என்று சொல்கிறதுனால நாம தான் அந்த இடத்துல அசிங்கப்பட்டு போவோம். எப்போ பாரு ஒருவனை குற்றவாளி என்று சொல்லிகிட்டு இருந்தால் நம்ம வாயில் வார்த்தைகள் வரதை பார்க்கும்போது நம்ம நம்ம கேட்குறவங்க என்ன இந்த பொண்ணு இப்படி சொல்லுது அப்படின்வாங்க இல்லையா? நாம ஏன் செய்யணும்? நம்ம நல்லதே செய்வோம், நன்மையே பேசுவோம். நம்மளை கண்டு அவங்க மனம் திரும்பணும். சரிங்களா? Thank you.